திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த வாவிபாளையம் கிராமத்தில் தனியார் தொட்டிக்கறி ஆலை உள்ளது. ஆலையால் நோய் தொற்று மற்றும் நிலத்தடி நீர் மாசடைந்து வருவதாக விவசாயிகள் மற்றும் கிராம மக்கள் குற்றம் சுமத்தினர். ஆலையை மூடக்கோரி பலகட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக பேச்சுவார்த்தைக்கு வரும்படி விவசாயிகளுக்கு பல்லடம் தாசில்தார் ஜெய்சிங் அழைப்பு விடுத்தார். இதனை ஏற்று விவசாயிகள் தாசில்தார் ஆபீஸ் சென்றனர். ஆனால் தாசில்தார் வரவில்லை. நீண்ட நேரம் காத்திருந்தும் தாசில்தார் வராததால் ஆபீஸில் விவசாயிகள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து துணை தாசில்தார்கள் சிவகுமார், சுப்பிரமணியம் ஆகியோர் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். தொட்டிக்கறி ஆலைக்கு செல்வோம் என அதிகாரிகள் விவசாயிகளுக்கு அழைப்பு விடுத்தனர். ஆலையை மூடுவதாக உறுதியளித்தால் இப்போதே வருகிறோம் என விவசாயிகள் கூறினர். இதையடுத்து விவசாயிகளுடன் அதிகாரிகள் ஆலைக்கு சென்றனர். அங்கு அதிகாரிகள் மட்டுமே பேச்சுவார்த்தைக்கு உள்ளே சென்ற நிலையில் விவசாயிகள் மீண்டும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். விவசாயிகளை ஆலைக்குள் அனுமதிக்காததை கண்டித்து ஆலை முன் விவசாயிகள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேறு வழியின்றி விவசாய பிரதிநிதிகள் இருவரை அதிகாரிகள் ஆலைக்குள் அழைத்து சென்றனர். ஆலையை மூடுவதாக அதிகாரிகள் உறுதியளித்ததால் விவசாயிகள் கலைந்து சென்றனர்.